வாய்ஸ் எக்ஸ்பிரஸ் செய்திகள். திருவாடானையில் மத்திய அரசை கண்டித்து திமுக அதன் கூட்டணி கட்சி சார்பில் நடத்தப்பட்ட கண்டன ஆர்ப்பாட்டத்தில் காங்கிரஸ் கட்சியினர் யாரும் கலந்து கொள்ளாதது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. தற்போது தேர்தல் நடைபெற உள்ள நிலையில் கூட்டணி பேச்சுவார்த்தையில் பல்வேறு குளறுபடிகள் நடந்து வரும் இந்த சூழலில் காங்கிரஸ் கட்சியினர் ஆட்சியில் பங்கு என்றும் திமுக சார்பில் ஆட்சியை பங்கு இல்லை என்றும் சொல்லப்பட்டு வரும் நிலையில் இன்று கூட்டணி கட்சி சார்பில் நடத்தப்பட்ட ஆர்ப்பாட்டத்தில் திமுக அதன் தோழமை கட்சிகள் பல்வேறு கட்சிகள் கலந்து கொண்டனர். திருவாடானையில் காங்கிரஸ் கட்சி சார்பில் ஒருவர் கூட கலந்து கொள்ளவில்லை என்பதும் கட்சி கொடியும் இடம்பெறவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது.
கண்டன முழக்கங்கள். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
எங்க போச்சு?
நீர் எங்க போச்சு?
வரிப்பணம் என்ன எங்க ஆச்சு? வரிப்பணம் என்ன ஆச்சு?
என்ன ஆச்சு?
நூறு நாள் வேலை திட்டத்தை
நூறு நாள் வேலை.
மாநில அரசின் மீது, மாநில அரசின் மீது நிதி சுமையை சுமத்தாதே. தர வேண்டிய நிதி பாக்கியை உடனடியாக வழங்கு.
நிதி பாக்கியை உடனடியாக வழங்கு.
வரி எல்லா நிதியும் எங்கே போச்சு?
என்ன ஆச்சு? எல்லா நிதியும் எங்க போச்சு?
எங்க தவிர்த்து துணை போகும் அடிமை அதிமுகவை கண்டிக்கின்றோம்.
திமுகவை கண்டிக்கிறோம்.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
தமிழ்நாட்டு மக்களை,
தமிழ்நாட்டு மக்கள்
போடக்கூடிய ஒரு கேவலமான நிலையை சந்தித்துக் கொண்டிருக்கிறது. ஆகவே நண்பர்களே, பெரியவர்களே, இன்னைக்கு தமிழகத்திலே ஐந்து மாநில, தமிழகம் உட்பட ஐந்து மாநில தேர்தல் நடக்கிறது. இந்த தேர்தலிலே எப்படியாவது வெல்ல வேண்டும் என்ற ஒரு கேவலமான நிலையை
ஒன்றிய ஜனநாயக விரோத போக்கை கண்டித்து ஆர்ப்பாட்டம் இன்றைக்கு பாராளுமன்றத்திலே கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்திய ஜனநாயக மரபுக்கு எதிராக தான் நினைக்கின்றவைகளை சாதிக்கின்ற நிலையில் வழங்க முடியும் என்று ஒரு அராஜக முறையிலே காரணத்தை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். கல்விக்கான நிதி இங்கே குறைக்கப்பட்டிருக்க நிறுத்தப்பட்டிருக்கிறது. அதனால் நம்முடைய இளைஞருடைய கல்வி பாதிக்கப்பட்டிருக்கிறது. விவசாயிகளுக்கு எதிரான சட்டங்களை மத்திய சர்க்கார் நிறைவேற்றி விவசாயிகளுடைய குரல் வலையை நெருக்கக்கூடிய ஒரு போக்கினை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
தடுக்காதே, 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 எங்க நிதியை தடுக்காதே, முடக்காதே, முடக்காதே.